ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமணத்திற்கு நாள் பார்க்கும்போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விதிகள். ஒன்று, திருமணம் மல மாதத்தில் இடம்பெறக்கூடாது. இரண்டு அமாவாசை அல்லது இரண்டு பௌர்ணமி ஒரே சமயத்தில் வரும் மாதம் மல மாதமாகும். இரண்டாவது விதி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, தை, பங்குனி தவிர இதர மாதங்களில் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மூன்றாவது விதி, இயன்றவரை சுக்லபட்ச காலத்திலேயே திருமணம் செய்வது நல்லது என்பது மூன்றாவது விதி. நான்காவது விதி, புதன், வியாழன், வெள்ளி போன்ற சுப அதிபத்தியமுடைய கிழமைகள் மிக ஏற்றவை. இதர கிழமைகள் அவ்வளவு உகந்தவை அல்ல. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் ஆகிய சுப லக்னங்களில் மட்டுமே திருமணம் நடத்த வேண்டும் என்பதுதான். ஐந்தாவது விதி, துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரியோதசி ஆகிய சுப திதிகள் தவிர இதர திதிகளை தவிர்ப்பது நல்லது. ஆறாவது விதி, முகூர்த்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் முகூர்த்த நாளன்று சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழாவது விதி, அக்னி நட்சத்திரம், மிருத்யு பஞ்சகம், கசர யோகங்கள் போன்ற காலகட்டத்தில் திருமணம் நடத்தக்கூடாது. எட்டாவது விதி, திருமணத்தின் போது குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் திருமண லக்னத்துக்கும் மணமக்களின் ஜனன ராசிக்கும் எட்டாம் வீட்டில் இடம் பெற்றிருக்க கூடாது. ஒன்பதாவது விதி, திருமண நாள் மணமக்களின் சந்திராஷ்டம தினமாக இல்லாமல் இருப்பது மிக முக்கியமான விதி. பத்தாம் விதி, மணமக்களின் ஜனன நட்சத்திர நாட்களில் மூன்று, ஐந்து, ஏழு, பன்னெண்டு, பதினான்கு, பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு இரண்டாவதாக வரும் நட்சத்திர தினங்களிலும் திருமணம் நடத்தக்கூடாது. பதினொன்றாம் விதி, கடைசியாக மணமக்களின் பிறந்த தேதி அல்லது கிழமைகளில் கல்யாணம் பண்ணக்கூடாது. இவ்வளவு விஷயங்கள் தெரிந்து கொண்ட பின் நீங்களே அனைத்து சுப காரியங்களுக்கும் நல்ல நாள் பார்த்து விடுவீர்கள் தானே. அவரவர் குல தெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசையுடன் நல்லதொரு நாளை குறியுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.